என்னோடு கூட ஸ்தோத்திர பலிகள் செலுத்த நீங்க ரெடியா? மகிமையும் பயங்கரமுமான நாமத்திற்குரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனும் தீர்க்காயுசுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கைவிடாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களிடத்தில் வைராகிய வாஞ்சையாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலருடைய நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம்.